ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலுக்கான சிறப்பு அறுவடை ஆரம்பிச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தக்காளியிலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆனால் இந்த போட்டி வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கும்னு தோணுது, இன்ட்ரெஸ்டிங்காக தெரியுது இது மாதிரி பண்ணுறதுக்கு. அசோக் அண்ணாக்கு ரொம்ப நன்றி. மிளகாய் அறுவடை ஆரம்பிக்கலாம். இது சக்கரவள்ளி கிழங்கு கொடி. இதில் இப்போ வந்து கிழங்கு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பொங்கலுக்கு அறுவடை பண்ணலாம். இங்கெல்லாம் எப்படி தெரியுது. வாவ்! அவரைக்காய் அறுவடை ஆரம்பிக்கிறேன். இதுக்கு வந்து பந்தல் போடலை, அதனால கொடி வந்து எங்கே பார்த்தாலும் ஓடி படர்ந்துருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் அறுவடை, மாங்காய் அறுவடை, சப்போட்டா அறுவடை, கடைசியாக ஒரு கொய்யா அறுவடை. பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னுடைய பொங்கல் அறுவடை இனிதே முடிந்தது. நன்றி.